தாய் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். பாரதிய ஜனதா கட்சியிலிருந்து பிரபல தமிழ் நடிகர் விலகல். பாரதிய ஜனதா கட்சியிலிருந்து பிரபல தமிழ் நடிகர் விலகல். பிரபல தமிழ் நடிகர் ஆர்.கே. சுரேஷ் பாரதிய ஜனதா கட்சியிலிருந்து விலகியுள்ளார். பிரபல தமிழ் திரைப்பட நடிகர் ஆர்.கே. சுரேஷ் பாரதிய ஜனதா கட்சியிலிருந்து விலகியுள்ளார். பாஜக கொள்கை மீதும் நரேந்திர மோடி மீதுள்ள ஈர்ப்பின் காரணமாக பாஜகவில் தான் இணைந்ததாக அவர் கூறியுள்ளார். பாஜகவில் இத்தனை நாள் இருந்ததற்காக நன்றி தெரிவிப்பதாக கூறியுள்ளார். மேலும் பாஜகவில் தான் கவனம் செலுத்திய காரணத்தினால் திரைப்படங்களில் கவனம் செலுத்த முடியவில்லை. ஆகவே இனி வரும் காலங்களில் தான் திரைப்படங்களில் கவனம் செலுத்த உள்ளதாக தெரிவித்துள்ளார். இனிமேல் திரைப்படங்களில் கவனம் செலுத்த உள்ளதால் அரசியலிலிருந்து விலக முடிவு செய்துள்ளதாக கூறியுள்ளார். பிரபல தமிழ் திரைப்பட நடிகர் பாஜகவிலிருந்து விலகியுள்ள தகவல் பாஜக வட்டாரத்தில் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது.